Power cord PC cable, 12 mm tape,
હા, લગભગ
இது மிஷினில் ஆல்ரெடி சாம்பிள் பிரிண்ட் ஆனது.
એડ્રેસ મોકલ ને, કયા એડ્રેસ પર કુરિયર કરવાનો? હા,
ரிப்பன் சார், இது 80 மீட்டர் ரிப்பனு. ஒரு டைமில் 80 மீட்டர் ரிப்பன் தான் பிரிண்ட் பண்ண முடியும்.
કેવા નાખવાનું? ટ્રાન્સપોર્ટમાં નાખવાનું? હે, કુરિયરમાં તો 800 1000 રૂપિયા થશે હવે. હા, સરફેસમાં જશે કે નહીં ખબર નહીં ના ઓલો.
ஸோ இது பார்த்தீங்கன்னா டியூப் அட்ஜஸ்டர். டியூப் வந்து இது மூலியமாக தான் போடணும். ஸோ நான் போடுற மாதிரி தான் அட்டாச் பண்ணணும்.
પુણે પુણે કયું?
அதேமாதிரி ரிப்பன் வந்து இது லைட்டாக டைட் ஆக்கிட்டு ஜஸ்ட் நம்ம இப்படி இதை செட் பண்ணிடணும், அவ்வளோதான்.
ઠીક છે, વીઆરએલમાં નાખી દો, વીઆરએલ લોજિસ્ટિક્સમાં.
அப்புறம் ரிமூவ் பண்ணுறதுக்கு இப்போ என் கை ஆங்கிள் பார்த்துக்கோங்க.
વીઆરએલ કરીને એક છે, તે જાશે પુણે કદાચ.
இதை வச்சு இந்த பக்கமாக புஷ் பண்ணணும், மேல் சைடுக்காக புஷ் பண்ணணும்.
ના, વીઆરએલ પુણે સર્વિસ વીઆરએલ.
பண்ணும்போது அவ்வளோதான். வேறு சர்மா ஜாயகா.
શર્મા પુણે જાએગા ક્યા? તો એ વાલા પોટા કહું. ઠીક છે,
இப்போ பாருங்கள் சார், டியூப் போட போகிறேன்.
સકીના પુણે કરીને લખી દઉં. ચાલ, તું મોકલ ભાઈ. ઠીક છે, ઓકે.
ஸோ இப்படி போடணும். அதேமாதிரி டியூப் வந்து இந்த ரோலருக்கு கொஞ்சம் முன்னாடி இருக்கணும். இங்கே ஜூம் பண்ண தம்பி. ஓகே. அதுக்கப்புறம் இது லாக் பண்ணணும், தெர்மல் ஹெட்டை லாக் பண்ணணும். So create new file. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு ஆப்ஷன் இருக்குது.
டேஸ்ட் இருக்குதா?
டியூப் அங்கே கேளுங்களேன் ஒரு நிமிஷம். டியூபு, ஷ்ரிங்க் டியூப், டேப்பு. டேப்பில் வந்து 6, 9, 12 வரும். இது ஷ்ரிங்க் டியூப். இந்த நார்மல் டியூப்பே வந்து ஹீட் பண்ணி பிரிண்ட் பண்ணுற டியூப்பு. ஸோ அந்த டியூப் கூட இதில் பிரிண்ட் பண்ணலாம். இப்போ நம்ம நார்மல் டியூப் தான் பிரிண்ட் பண்ண போகிறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 1 square mm, 4 square mm, 6 square mm. இது வந்து ஒயர் சைஸ். ஸோ நம்ம ஸ்லீவ் சைஸ் பார்க்கக்கூடாது, நீங்கள் என்ன ஒயர் யூஸ் பண்ண போகிறீங்களோ அந்த ஒயர் சைஸ் பார்க்கணும். எக்ஸாம்பிளுக்கு 0.5 வயர்னால் 1 செலக்ட் பண்ணோம், 1.5னா 4 செலக்ட் பண்ணோம். அந்த மாதிரி ஒரு ஸ்டெப்பு மேலே தான் நம்ம செலக்ட் பண்ணோம். நெக்ஸ்ட்டு ஃபெருலுக்கு வந்து என்ட்ரு கொடுக்குறோம். 2 3. இப்போ நார்மல் உங்களுக்கு ஒரு சாம்பிள் பிரிண்ட் பண்ணி காட்டுறேன்.
90 ரூபா வரும், 50 ரூபா. சின்னது வந்து அதோட சின்னது, அதோட சின்னது வந்து அது 30 ரூபா வரும்.
செட்டிங் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுவே எடுத்துக்கும் எவ்வளோ நம்ம பிரிண்ட் பண்ணோம்.
இன்னும் பல்ல வர பேஸ்ட் இல்லை.
ஸோ இது பிரிண்டிங் குவாலிட்டி.
சைடில் போட்டு கொடுத்துருந்தாங்க ஈஸி பத்து நாள் எல்லாம் ஆ
அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அந்த ஒரு ஒரு ஆப்ஷன்ஸ்க்கு வந்து உங்களுக்கு மஷின்லேயே வந்து ஒரு மேனுவல் வந்துடும்.
அதான் 10 ரூபா. எவ்வளோ
மிஷினில் இது மேனுவல் இருக்குது. ஸோ ஒரு ஒரு பட்டனுக்கு என்ன யூஸு, என்ன purpose, so once go through பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஐடியா வந்துடும். இப்போது ஜென்ரலாக வந்து நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா ரிப்பீட் ஆப்ஷன் யூஸ் பண்ணுவாங்க.
இல்லை தான் போகுது 10,000.
இந்த பட்டனு ஒரு ஃபெருல் வந்து 10 வாட்டி அடிக்கணும்னா அந்த ரிப்பீட் ஆப்ஷன் கொடுத்துட்டு எத்தனை வாட்டி அடிக்கணும் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து
ஒரு 10,000 வந்து ஒரு 1000 கொடுத்து
அவ்வளோதான். ஸோ வேறு எதனா டவுட்னா நீங்கள் எனக்கு கால் பண்ணி கேளுங்க சார். ஸோ நான் மிஷின் வந்து இந்த பேக் பண்ணி உங்களுக்கு சேஃபாக டிஸ்பேச் பண்ணிடுறேன். ஸோ இப்போ நான் ரிப்பன் வந்து இதுலேருந்து எடுத்துடுறேன். ஓகேடா, க்ளோஸ் பண்ணிடு.